அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஸ்ரீ சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யணும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் கருவூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் மணிகண்ட தேவாய நம. ஓம் நாகலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவர் தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்ற அஷ்ட சித்து தனைவார் குளிகைவார், அகத்தியரே காசாய வேடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னனுக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் ஏக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் அணையார். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், அப்பளம், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரனையா, டாக்டர் அமர்நாமா தம்பதியர்கள், குழந்தைகள் மகள் கரிணி, மகன் பிரணவ். இன்று பிரணவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரணவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் சங்கரனையா அபர்ணாமா தம்பதியர்கள் மகன் பிரணவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரணவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் நயினார் மல்லிகா தம்பதியர்கள் மகள் மகிழ்ஸ்ரீ பாரதிக்கு முதல் பிறந்த நாள் குழந்தைக்கு வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் மகிழ்ச்சி பாரதிக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கு சிவந்திப்பட்டியில. மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் இன்பராஜ் தங்கம் தம்பதியர்கள் குழந்தைகள் அன்பரசி மெர்சி சாமுவேல் ராஜ் தம்பதியர்கள் இன்பராஜ் தங்கம் தம்பதியர்களுக்கு இன்று இருபத்தொன்பதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். இன்பராஜ் அண்ணன், ராஜ் ஸ்டோர், பலசர கடை, பாளையங்கோட்டை மார்க்கெட். மற்றும் வெள்ளச்சாமி ஐயா கூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் குடும்பத்தார்கள் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு. மற்றும் டி ஆறுமுக நயினார் ஈபி ஆறுமுக நயினார் ஐயா அமுதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். மற்றும் ரெங்கநாதன் அவர்கள் நினைவாக மகன் குமரேஷ் ஐயா மகன் குமரேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா உங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக வருடங்களாக ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
வெளியில வாங்க, போங்க ஐயா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் ஐயா டாக்டர் அபர்ணம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சங்கரன் சார் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் மகன் பிரணவுக்கு இன்றைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞான கிடைக்கும். மற்றும் நயினார் ஐயா மல்லிகாமா தம்பதியர்கள் குழந்தை மகிழ்ஸ்ரீ பாரதி இன்று முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் மகிழ்ஸ்ரீ பாரதிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை. இல்லை நில்மா. மற்றும் இன்பராஜ் ஐயா தங்கம் தம்பதியர்கள் குழந்தைகள் அன்பரசி மெர்சி சாமுவேல்ராஜ் இன்பராஜ் தங்கம் தம்பதியர்களுக்கு இன்று இருபத்தி ஒன்பதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு இன்பராஜ் தங்கம் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். ராஜ் ஸ்டோர் பலசரக்கு கடை நாளை மார்க்கெட். மற்றும்
எத்தனைங்க வைங்கண்ணா.
மற்றும் வெள்ளச்சாமி அண்ணன் பூவி என்ற சுத்தம்மாள் தம்பதியர்கள் மகன் வெண்ணிலரசன் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு. மற்றும் ஆறுமுக நயினார் அமுதாம்மா தம்பதியர்கள் குல குடும்பத்தார்கள் சாந்தி நகர் ஈபில இருக்காங்க. ஆறுமுக நயினார் அமுதாம்மா தம்பதியர்கள் மற்றும் ரெங்கநாதன் ஐயா அவர்கள் நினைவாக மகன் குமரேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்தில். இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி அமைக்க ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. இந்த கையில வெண்ஃபிளான் குத்தி நிக்க பாரு அவங்க. போதுமா? ஏன் நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரா சேர்த்திருக்கு?
தாத்தா.
எந்த ஊரு? சரி. ஓ மறைச்சிருக்காங்க.
சக்கரை பொங்கல் இருக்கு, அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல், அவியல், ஊறுகாய், அப்பளம் வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் தண்ணி முன்னாடி வாங்க. தட்டு உள்ளவங்க.
வாங்கிட்டு இங்கே போனோம், நீங்கள் இங்கே வரீங்க.
சென்னை சென்னை பிறந்து வளர்ந்தெல்லாம் சென்னையில தான்.